கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் சகரியா கண்ட இரண்டாவது தரிசனத்தை குறித்து நாம் தியானித்தோம். தேவ பிள்ளைகளே, திருமாய் அவைகளை நினைவுபடுத்தி மூன்றாவது ரா தரிசனத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து வந்து தேவாலயத்தை கட்டுறாங்க. தேவாலயத்தின் பொருட்கள் இரவில் திருடு போகிறது நிமித்தமாக பகலிலே, அதாவது ஒரு குரூப்பை நியமித்து காவல் காக்கிறாங்க. தேவாலயத்தின் பொருட்களை இரவில் வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. ஒரு கையில் பந்தமும் வேறொரு கையில் இன்னொரு கையில் வேலையும் இஸ்ரவேல் யூத ஜனங்கள் செய்து கொண்டே வந்தாங்க. இப்படி செய்து கொண்டு வரும்போது சகரியா தீர்க்கதரிசி தீப்பந்தத்தை வைத்து கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்த்தபோது 8 தரிசனங்கள் உடனே உடனே வந்து போகிறத ஒரே நேரத்தில் இந்த 8 தரிசனங்களை கண்டார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இரண்டாவது தரிசனத்தை நம்ம தியானித்தோம். இரண்டாம் தரிசனம் சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 18-21 வரைக்கும் நம்ம வாசித்தோம். ஜாதிகள் தேவ தண்டனையை பெறுவார்கள் என்று நாம் தியானித்தோம். இதற்கு அர்த்தத்தையும் நம்ம தியானித்தோம். அதாவது உங்களை ஒடுக்கிறவர்களை கர்த்தர் ஒடுக்குவார் என்று சொல்லி கடந்த பதிவில் நம்ம தியானித்தோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு சகரியா தீர்க்கதரிசி கண்ட ரா தரிசனத்தின் மூன்றாவது தரிசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். எருசலேமுக்கு தெய்வீக பாதுகாப்பு. மூன்றாம் தரிசனுடைய தலைப்பு எருசலேமுக்கு தெய்வீக பாதுகாப்பு. இது சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1-5 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, நான் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ என் கையில அளவு நூல் பிடித்திருந்த தன் கையில அளவு நூல் பிடித்திருந்த ஒரு புருஷனை கண்டேன். நீர் எவ்விடத்தார் போகிறீர் என்று கேட்டேன். அதற்கு அவர், எருசலேமின் அலகம் எவ்வளவு என்றும் அது நீளம் எவ்வளவு என்றும் அறியும்படி அதை அளவிடுவதற்காக போகிறேன் என்றார். இதோ என்னோடு பேசின தூதன் புறப்பட்ட போது வேறொரு தூதன் அவரை சந்தித்து புறப்பட்டு வந்தான். இவனை அவர் நோக்கி, நீ ஓடி வந்து இந்த வாலிபனிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் தன் நடுவில் கூடும் மனுஷனின் திரளிலும் மிருக ஜீவன்களின் திரளிலும் மதிலில்லாத பட்டணம் போல் வாசஸ்தலமாகும். நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலுமாய் இருந்து அது நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இதை நீங்க கவனிக்கும்படியாக விரும்புகிறேன். மூன்றாவது தரிசனத்தை பார்க்கிறார்.
சகரியா தீர்க்கதரிசி மூன்றாவது தரிசனத்தை பார்க்கிறார். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னா, உங்கள் பாதுகாப்பு மீறி தேவன் பாதுகாப்பு தருவார் என்று சொல்லப்படுகிறது. தரிசனத்தில் அக்னி மதிலை பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேமின் நடுவில் கூடும் மனுஷரின் திரளிலும் மிருக ஜீவன்களின் திரளிலும் மதிலில்லாத பட்டணம் போல் வாசஸ்தலமாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எருசலேமுக்கு வெளியவும் யாருக்கு காண்பிக்கிறார்னா சகரியாவுக்கு கர்த்தர் காண்பிக்கிறார். எருசலேமுக்கு வெளியேவும் பாதுகாப்பு சுற்றுச்சுவர் எழும்புகிறத கர்த்தர் அவனை காண்பிக்கிறார். தேவ பிள்ளைகளே, இதனுடைய பொருள் என்னன்னா, தேவன் அக்கினியும் மதிலுமாய் இருக்கிறார். எருசலேமுக்கு வெளியிலும் அக்கினி தரிசனம் என்பது எருசலேமு மாத்திரமல்ல, நீங்கள் அதை தாண்டிய நபனா பெருகுவீர்கள் என்று சொல்லி யாருக்கு காண்பிக்கிறார்னா சகரியாவுக்கு காண்பிக்கிறார். தேவ பிள்ளைகளே, திருமாய் அடியேன் சொல்லும்படியா விரும்புகிறேன். இந்த தரிசனத்துல எருசலேமுக்கு வெளியிலும் அக்னி மதிலுமாய் இருக்கிறதே பார்க்கிறார். அப்போ இந்த இப்ப இருக்கிற எருசலேம் மாத்திரமல்ல, இன்னும் எருசலேம் நகரம் பெருகும் என்று யாருக்கு காண்பிக்கிறார்னா சகரியாவுக்கு காண்பிக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆகவே இந்த தரிசனுடைய தலைப்பினுடைய விளக்கம் என்னவென்று சொன்னா, உங்கள் ஊழியமும் சரி குடும்பமும் சரி கர்த்தர் பெருகும்படி செய்வாருங்க. அப்படி பெருகும்போது கூடவே கர்த்தருடைய பாதுகாப்பும் இருக்கும் என்று இந்த தரிசனத்தை யோபு 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல நாம் வாசித்து பார்ப்போமானா, யோபுக்கு பயந்த காரியம் நேரிட்டது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, யோபு பயப்படுகிறார். ஒவ்வொரு நாளும் எழுந்து தனக்கு இருக்கிற ஆடு மாடுகளின் திரளையும் வேலைக்காரங்களுடைய திரளையும் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தையும் கண்டு இது என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ, அதாவது என்னை விட்டு போயிடுமோ என்று சொல்லி யோபு பயந்ததுனால தான் பாருங்க, பிசாசு இதை கொண்டு தான் யோபுடைய எல்லா காரியத்தை நம்ம அழிக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு சிலருக்கு ஆசீர்வாதம் ஊழியம் பெருகும்போது, அதாவது வேலைஸ்தானத்தில் ஊதியம் பெருகும்போது இது என்னவா ஆயிடுமோ என்ற ஒரு அவிசுவாசம் நமக்குள்ள வருங்க. தேவ பிள்ளைகளே, ஊழியத்தையும் குடும்பத்தையும் வேலையும் பெருக செய்கிறவர் யாருன்னா கர்த்தர். அதுக்கு உண்டான பாதுகாப்பையும் கர்த்தர் தருவார் என்று தேவ பிள்ளைகள் என்ன பண்ணா விசுவாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இங்கே எருசலேம் நகரம் மாத்திரமல்ல, அதுக்கு மேல நீங்கள் பெருகுவீர்கள் என்று, பெருகினாலும் அதுலேயும் கர்த்தர் அக்கினி மதிலுமாய் நிற்கிறதே. எருசலேமுக்கு வெளியில இருக்கிற மதில் மேலேயும் கர்த்தர் என்ன அக்கினி மதிலுமாய் நிற்கிறது என்ன சகரியா பார்க்கிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆக எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பாதுகாப்பை மீறி கர்த்தர் நமக்கு என்ன பண்ணா பாதுகாப்பை தருகிறது மாத்திரம் இல்லை, உங்கள் ஊழியமும் சரி குடும்பமும் சரி, இதை பார்க்கிறது இது மாத்திரமல்ல, இன்னும் பெருகுவீர்கள். இதுதான் யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரத்துல நாத்தான்வேலை பார்த்து கர்த்தர் சொல்றார், இதிலும் பெரிய காரியத்தை காண்பாய் என்று ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். அதுதான் யோவான் 2ஆம் அதிகாரத்துல கானாவூர் கல்யாணத்துல கர்த்தர் தண்ணீரை திராட்சரசம் ஆக்குறத பார்க்கிறோம். அத்திமரத்து கீழே உன்னை கண்டது நிமித்தம் ஆச்சரியப்பாரு. யோவான் சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் கானாவூர் கல்யாணம் யாருடையது என்று சொன்னா கானா ஊரானான சீமோனுடைய திருமணம் தான் இது. தேவ பிள்ளைகளே, இவர் செலத்தை இயக்கத்தை சேர்ந்தவர். இது அப்போஸ்தலர் 1:13 நாம் பார்க்க முடியும். இவர் நாத்தான் வேலுடைய மருமகனாக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, இவருடைய கல்யாணத்துல தான், இந்த கானாவூர் சீமோனுடைய கல்யாணத்துல தான் தண்ணீரை கர்த்தர் திராட்சரசமாய் மாற்றுகிறார். இந்த அற்புதத்துக்கு பிற்பாடு இவரும் 5வது சீஷனாக தேவனிடத்துல வந்து நம்ம சேருகிறத, இயேசு கிறிஸ்துவிடத்துல சேருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே கவனிப்போம். கர்த்தர் சொல்றாரு, இது மாத்திரமல்ல, அதாவது ஊழியமும் சரி குடும்பமும் சரி பெருகும் என்று சொல்லுகிறார். பெருகும் என்ற தலைப்புல ஒரு 3 காரியத்தை உங்களோடு சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். முதலாவது காரியம் உபாகமம் 30:16, நீங்கள் பெருகும்படி உங்களை கொண்டு வந்தேன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசே சொல்றாரு, உங்களை பெருகும்படி கர்த்தர் கானானுக்கு கொண்டு வந்தார் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அவர் வழியில நம்ம நடப்போமானா, கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன் பிரகாரம் நம்ம நடப்போமானா, ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்ட நோக்கமே உங்களை பெருகும்படி கர்த்தர் நம்மளை செய்வார். நம்முடைய ஊழியமும் சரி குடும்ப வாழ்க்கையும் சரி தேவ வசனத்துக்கு ஒத்து போகாம இருக்குமானா அங்க பெருக்கம் இருக்காது. யாரெல்லாம் கர்த்தருடைய வழியில நடக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் பெருகும்படி செய்வார். இரண்டாவது சங்கீதம் 16:4 வேதனைகள் பெருகும் என்று சொல்லுகிறார். அந்நிய தேவனை நாடி பின்பற்றவர்களுக்கு என்ன பண்ணுதுன்னா வேதனைகள் பெருகும். தேவ பிள்ளைகளே, மாந்திரிகம் செய்வன நாள் நட்சத்திரம் இது போல காரியங்களை தேடி போகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைங்க நாள் நட்சத்திரம் பார்ப்பது, மாந்திரிகம் செய்வினம் குறி கேட்பது, போய் அஞ்சனம் பார்க்கிற காரியத்தை நம்ம செய்வோம்னா அது விடுதலையில் முடியாது. அங்கே வேதனைகள் நம்மனா பெருகும் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, நாம் போனால் மகிழ்ச்சி பெருக வேண்டும் என்று பிலிப்பியருக்கு நிருபம் 1ஆம் அதிகாரம் 25லிருந்து 3ஆம் அதிகாரம் 24 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டது. பவுல் சிறைச்சாலையில் இருக்கிறார், ரோமாபுரி சிறைச்சாலையில் இருக்கிறார். திரும்பவும் பிலிப்பியரை காண்பேன் என்கின்ற நம்பிக்கை வெளிப்படுத்தி, நான் உங்களிடத்தில் இருந்தால் சபையிலும் விசுவாசிகளுக்குள்ளும் சந்தோஷம் பெருகும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று பவுல் நவனா பிலிப்பியருக்கு நிருபம் 1ஆம் அதிகாரம் 25 நவனா சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு இடத்துல போனால் அங்கே பிரிவினையோ கலகமோ சண்டையோ எழும்போமானா அவர்களுக்குள்ள நல்ல ஆவி இல்லைங்க. சிலருக்கு சபையில் இடம் கொடுத்தா அந்த சபையை உடைப்பாங்க, அங்கே இருக்கிற விசுவாசிகளை பிரிப்பாங்க. இது நல்ல ஊழியக்காரனுக்கு நல்ல ஆவிக்கு அடையாளம் இல்லை, அது பொல்லாத ஆவி. அப்பேற்பட்டவர்களை இனம் கண்டு கொண்டு கர்த்தருடைய பிள்ளைங்க ஜாக்கிரதையாக ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். நாம் ஒரு வீட்டுக்கோ அல்லது ஒரு சபைக்கோ போனால் அந்த சபையும் வீடும் கர்த்தர் பெருகும்படி செய்யணுங்க. இந்த நம்பிக்கை யாரிடத்துல இருந்ததுன்னா அப்போஸ்தலனாகிய பவுலிடத்துல இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டும். வழிநடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.